Hello friends, welcome to my channel Priya Ideas. நான் இன்றைக்கி உங்களுக்கு என்னோடய மண் பாத்திரம் கலெக்ஷன் தான் காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி மண் பாத்திரத்தில் சமைக்கிறதுல என்னென்ன அட்வான்டேஜஸ்ன்னு சொல்லி பார்க்கலாம். நான் ரொம்ப வருஷமாக மண் பாத்திரம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் குக்கிங்க்கு. ஃபஸ்ட்டு விஷயம் டேஸ்ட். டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அது நீங்கள் அதில் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அதில் ரெகுலராக செய்கிறவங்களால அதை ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் வாங்கி சமைச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் ஃபீல் ஆகும். செகண்ட் வந்து குக்கிங் டைம் வந்து சேவ் ஆகும். ஏன்னா மண் பாத்திரம் ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், அதை நம்ம குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் கொஞ்சம் நேரம் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஈவன் கேஸை ஆஃப் பண்ணாலும் அது வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு குக்கிங் டைம் லாஸ்ட்டாக இன்னொரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிட்டா கூட அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களோட குக்கிங் டைம் வந்து சேவ் ஆகும். ஒன்ஸ் நல்லா ஹீட் ஆகிடுச்சுன்னா சீக்கிரமே குக் ஆகிடும். அந்த ரெண்டு விஷயத்தினாலையும் குக்கிங் டைம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ இது குக்கிங் டைம் சேவ் ஆகுதுன்னா அல்டிமேட்டாக உங்களுக்கு தேர்ட் அட்வான்டேஜ் உங்களோட கேஸ் வந்து சேவ் ஆகும். ஃபோர்த் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது மண் பாத்திரத்தில் நம்ம சமைக்கிற பொருளெல்லாம். ஏன்னா நீங்கள் இது வந்து ஒரு மினி ஃப்ரிட்ஜ் மாதிரி தான். இதில் குக் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் இதில் விட்டுட்டீங்கன்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. அப்படியே நீங்கள் மார்னிங் குக் பண்ணி வச்சா கூட ஈவினிங் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணால் கூட அது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இந்த நாலும் வந்து நீங்கள் மண் பாத்திரத்தில் சமைக்கிறதுல ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு. இப்போது என்னோடய கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஏன்னா வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி வாங்கலாம், அப்படி எது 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 எதுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கூட இல்லாமல் இருக்கலாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி என்னோடய கலெக்ஷன்ஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம சட்டியில் வந்து நீங்கள் சிகப்பு கலர் சட்டி, கருப்பு கலர் சட்டி ரெண்டும் பார்த்துருப்பீங்க. அந்த கன்ஃபியூஷன் கூட நிறைய பேருக்கு இருக்கும். கருப்பு கலர் சட்டி வந்து செகண்ட் டைம் அதை இன்னொரு தடவை வந்து அவங்க சுடுவாங்க, அதனால் அந்த கலர் வந்து அந்த மாதிரி மாறும். மற்றபடி இதில் சமைச்சாதான் நல்லதா அதில் சமைச்சாதான் நல்லதான்னா எல்லாமே ஈக்குவல் தான். ரெண்டில் சமைச்சாலும் வந்து நல்லது தான். இதுக்கும் அதுக்கும் வேறு எந்த பெரிய டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஸோ என் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து என்னோடய ரைஸ் வைக்கிற பாத்திரம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது நான் ரைஸ் வைக்கன்னு கடையில் கேட்கும்போது இதை காமிக்கும்போது நான் இது ஏதோ குழம்பு சட்டின்னு தான் நினச்சேன். ரைஸ் வைக்க இதை யூஸ் பண்ணுவாங்களான்னு கூட ரொம்ப டவுட்டாக இருந்தது. ஆனால் இதை வாங்கி நான் யூஸ் பண்ண அப்புறம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நான் காலையில் இதில் எந்திரிச்ச உடனே தண்ணி வச்சு அதில் ரைஸ் போட்டு விட்டுருவேன். வடிக்கணும்னு தோணுனா தான் வடிப்பேன், சில நாள் வடிப்பேன். மற்றபடி இல்லைன்னா அளவாக தண்ணி வச்சு ரைஸ் வச்சா அது பாட்டு குக்காகி வெந்து முடிச்சிரும், நம்ம வந்து வச்சிடலாம். இதில் வந்து இது நான்ஸ்டிக் மாதிரி, இது பார்த்தா அடியில் நமக்கு ரைஸ் எல்லாம் நிறைய ஒட்டிக்குமோ மண் சட்டியில் சமைச்சா அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யோசிக்கலாம். ஏன்னா நானும் ஃபஸ்ட்டு அப்படி தான் நினச்சேன். ஆனால் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நான்ஸ்டிக் மாதிரி வந்துடும். அது அடியில் வந்து ஒட்டவே ஒட்டாது. அவ்வளோ நல்லா இருக்குது இந்த சட்டி சமைக்கிறதுக்கு.
நான் அப்போவே சொன்ன மாதிரி இந்த பிளாக் சட்டி ரெண்டாவது டைம் சுடுறாங்க, அதனால தான் இந்த கலர் வருது. அதனால் இது கொஞ்சம் காஸ்ட்லி கூட. பட் அதுக்காக இதுதான் நம்ம சாப்பாடு வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை. நீங்கள் சிகப்பு சட்டி, பிளாக் சட்டி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இது கொஞ்சம் நல்ல ஷைனிங்காக வலுவலுன்னு இருந்ததுனால இது பெட்டராக இருக்கும்னு இது வாங்கினேன். இது வந்து என்னோடய பருப்பு வைக்கிற சட்டி. இது பருப்புன்னு பருப்பு கீரை அது எல்லாமே வைக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உள்ளே வந்து குத்தி விட்டுருப்பாங்க. அது எதுக்காகனா நம்ம பருப்பு கீரை இதெல்லாம் ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மத்து இல்லாட்டி கூட ஓகே, ஒரு கரண்டியை வச்சு கூட ஜஸ்ட் அப்படியே மேஷ் பண்ணிங்கன்னா அது நல்லா மேஷ் ஆகிடும். இது பருப்பு கடையிற சட்டி இல்லைன்னா கீரை கடையிற சட்டி, அது ரெண்டில் எதுக்கு வேணாலும் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா குக் ஆகும். ஆனால் இதில் எனக்கு வந்து ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா இந்த கொத்தி விட்டுருக்கிற இடத்துலலாம் சொர சொரன்னு இருக்கும், அதனால தான் அது மேஷ் ஆகுது. பட் இது வாஷ் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு பழைய டூத் ப்ரஷ் வச்சு அதை வச்சு தேய்ச்சி தான் நான் வாஷ் பண்ணுறேன். ஆனாலும் எனக்கு கொஞ்சம் அந்த கீரை கடையும் போது தெரியறதில்ல. பட் பருப்பெல்லாம் கடைஞ்சோன்னா அது வந்து கொஞ்சம் அதில் வந்து ஒட்டிக்குது, கொஞ்சம் கழுவுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது யாராவது ஈஸியாக கழுவுறதுக்கு வேறு ஏதாவது ஐடியா வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து போடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மற்றபடி இந்த சட்டியும் பருப்பு கடையிறதுக்கும் சரி கீரைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சின்ன சட்டி ரெண்டும் நான் புளிக்குழம்பு, ஏதாவது பூண்டு குழம்பு, இந்த நான்வெஜ் வறுவல் இந்த மாதிரி ஏதாவது செய்யறதுக்கு நான் இதை வந்து யூஸ் பண்ணுறேன். ஈவன் டிஃபனுக்கான சைட் டிஷ் அந்த மாதிரி இதெல்லாம் செய்யறதுக்கு இந்த சின்ன சட்டி ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கிறேன். புளிக்குழம்புலாம் இந்த மண் சட்டியில் வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த சின்ன சட்டி ரெண்டுமே அந்த மாதிரி இதுக்கு ஈவன் ஒரு தக்காளி சட்னி அந்த மாதிரி ஏதாவது செய்யணும், அதுக்கு ஏதாவது வதக்கணுன்னா கூட நான் இந்த சின்ன சட்டியை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். மண் பாத்திரம் வாங்குறீங்கன்னா முக்கியமாக இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து வாங்கணும். இப்போ நான் வச்சுருக்க இந்த ரெண்டு சட்டிலையுமே இந்த சட்டி வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அதுவே இது வந்து கொஞ்சம் வெயிட்டாக அதிகமாக இருக்கும். இப்போது வெயிட் கம்மியாக இருக்கிற சட்டிக்கும் வெயிட் அதிகமாக இருக்கிற சட்டிலேயும் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, வெயிட்லெஸ்ஸாக இருக்க சட்டி ஒன்றும் பண்ணாது. ஆனால் வெயிட்டாக இருக்க சட்டி கொஞ்சம் சீக்கிரமே அடியில் வந்து வெடிச்சிருது. நம்ம கேஸில் வந்து வைக்க வைக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இது கூட ரொம்ப வெயிட்டான சட்டி தான், இதெல்லாம் வந்து சீக்கிரமே இந்த மாதிரி வெடிச்சிருது. அதே அந்த வெயிட்லெஸ்ஸாக இருக்க சட்டி நீங்கள் கேஸில் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சா கூட பெருசாக வெடிக்கிறது கிடையாது. அதனால் நீங்கள் வாங்கும்போது வெயிட்லெஸ்ஸாக இருக்க மாதிரி கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. அது வந்து லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வருது. ஏன்னா இந்த மாதிரி வெடிச்சிருச்சுன்னா நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு ஒரு சில டைம் ஆயில் ஊற்றும் போது இந்த இடம் அப்படியே வெடித்து உள்ளார கூட போயிடும். அதனால் நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க. வெயிட்டாக இருக்க சட்டியில் அந்த கிராக் வந்து வருது. நான் வச்சுருக்க வெயிட்டாக இருக்க எல்லா சட்டிலையும் அந்த கிராக் இஷ்யூ இருக்குது. அதனால தான் நான் இதை சொல்கிறேன். இதை நோட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க.
இந்த வெயிட்டான சட்டியில் இப்போ அந்த கிராக் லைட்டாக இருந்தாலும் நான் கம்மி ஃப்ளேமில் வச்சு செய்கிறதுனால ஒன்றும் இப்போதைக்கு பெரிய ப்ராப்ளம் வரலை. அதனால் நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதே மாதிரி பெருசு ஒன்று வச்சுருந்தேன், அதை நான் இப்போ வந்து தூக்கி போட்டுட்டேன். ஏன்னா அது நல்லாவே வெடிச்சிருச்சு. அதனால் அதை நான் வேண்டான்னு சொல்லி எடுத்து வச்சிட்டேன். அடுத்து இது வந்து என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் மண் பாத்திரம். இதில் தான் நான் வந்து எப்போவுமே ரெகுலராக சாம்பார் வைப்பேன். எனக்கு இதோட ஃபினிஷிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளஸ் இதில் சாம்பார் வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாம்பார்னு டிசைட் பண்ணிட்டாலே நான் இந்த பாத்திரத்தை எடுத்துருவேன். இது ப்ராப்பராக ஒரு லிட்டோட கூட இருக்குது. இந்த ஃபினிஷிங்கும் இதுவும் லைட் வெயிட் தான். இதுவும் ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். இப்போ வரைக்கும் அந்த கிராக் இஷ்யூ அந்த மாதிரி எதுவுமே இதில் வரலை. ஸோ சாம்பார்னால் எனக்கு வந்து இந்த சட்டி தான் செஞ்சு அதே மாதிரி இப்படி மூடி வச்சுருவேன். ஈவன் ஸ்டோர் பண்ணும்போது கூட இந்த லிட்டை இந்த மாதிரி கவுத்து வச்சு நான் அது மேலே இந்த பாத்திரத்தெல்லாம் வச்சுருவேன். ஸோ ஸ்டோர் பண்ணுறதுக்குமே வந்து இது எனக்கு பெரிய இடத்த வந்து இது பண்ணுறது கிடையாது. மற்ற பாத்திரத்தை விட இதில் வந்து மேலே நான் இந்த மூடியை இப்படி கவுத்து வச்சு ஸ்டோர் பண்ணுறதுனால எனக்கு இது ஸ்டோரிங்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. என்னோட ரொம்ப ஃபேவரட் சட்டி அது. இதுவும் நான் சாம்பார் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற சட்டி தான். இதுக்கு லிட்டெல்லாம் கிடையாது. இது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. அது வந்து நான் இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்கினது. ஸோ இதுலேயும் வந்து நான் சாம்பார் வைக்கிறதுக்கு இதையும் நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். சப்போஸ் அதில் நான் வேறு ஏதாவது செஞ்சு வச்சுருக்கேன், இன்னும் வாஷ் பண்ணாமல் வச்சுருக்கேன் அந்த மாதிரி டைமில், இல்லைனா வெறும் பருப்பு மட்டும் வேக வைக்கணுன்னா கூட நான் நிறைய டைம் வந்து இந்த சட்டியை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நான் வந்து இந்த சட்டியை வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ ரெண்டுமே என்னோடய சாம்பார் வைக்கிற பாத்திரம் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப க்யூட்டான சின்ன சட்டி. இது ரெண்டும் நான் ஒரே கடையில் தான் வாங்கினேன். அந்த ஃபினிஷிங் ரொம்ப நல்லாயிருக்கு. இது அந்த ரைஸ் வைக்கிறதுக்காக நான் வச்சுருந்த அந்த கருப்பு சட்டி ப்ளஸ் இந்த வெயிட்லெஸ்ஸாக வறுவல் பண்ணுவேன்னு நான் காமிச்சேன் இல்லையா, அந்த சட்டி. இதெல்லாம் நான் ஒரே கடையில் தான் வாங்கினேன். அந்த கடையில் ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே நான் ரசத்துக்குன்னு வாங்கும்போது இதில் ரசம் வைப்பனான்னு யோசிச்சுட்டு, ஆனால் ரொம்ப குட்டியாக க்யூட்டாக அழகாக இருக்குன்னு தான் வாங்கினேன். ஆனால் இதில் ரசத்தை தாளித்து வச்சுட்டு நீங்கள் ஒரு கொதி வந்த உடனே ரசம் வந்து ஃபுல்லாக கொதிக்கக்கூடாது. நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கிறதே கொதிக்காத ரசம் புளிக்காத தயிர்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த நுரை கட்டி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஆஃப் பண்ணிவிடுங்க. இதில் ரசம் வச்சிங்கன்னா அதோட மணமும் சரி டேஸ்ட்டும் சரி அவ்வளோ நல்லாயிருக்கும். செஞ்சுட்டு நீங்கள் அப்படியே இதே சட்டிலே வச்சிட்டிங்கன்னா நீங்கள் காலையில் வைக்கிற ரசம் நைட்டு எடுத்து ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா கூட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு சட்டியுமே என்னோட ரொம்ப ஃபேவரட் சட்டின்னு சொல்லலாம். ஏன்னா இது நான்ஸ்டிக் மாதிரி எதுவுமே ஒட்டாமல் ரொம்ப நல்லா இருக்குது. ஃபினிஷிங்கும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு.
ஸோ இதெல்லாம் தான் என்னோடய மண் பாத்திரம் கலெக்ஷன்ஸ். நீங்கள் வந்து மண் பாத்திரம் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஆனால் அதில் ஒரு சில விஷயம் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் வெறும் சட்டியை அடுப்பில் வந்து வச்சு சூடாக்கக்கூடாது. அதில் ஆயிலோ இல்லைன்னா நீங்கள் ஏதாவது பாயில் பண்ண போகிறீங்கன்னா வாட்டரோ ஊற்றிட்டு அப்புறமா தான் நீங்கள் ஃப்ளேமை பற்ற வைக்கணும். ஏன்னா வெறும் சட்டியை நீங்கள் அடுப்பில் வச்சு சூடாக்கிட்டு அது நல்லா சூடானோன்னா அதில் ஆயில் ஊற்றுனீங்கன்னா அது அப்படியே அந்த இடம் ஓட்டையாயிர மாதிரி ஆயிரும் நாளாக நாளாக. ஏன்னா இது மண் டக்குன்னு வந்து ரொம்ப ஹீட்டாகி இம்மீடியட்டாக கூல் ஆனிச்சுன்னா அந்த இடம் பிரேக் ஆயிரும். அதுதான் கான்செப்ட், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ வெறும் சட்டியை அடுப்பில் வச்சு சூடு பண்ணாதீங்க. அதே மாதிரி ரொம்ப ஹெவியான பார்ட்ஸாக வந்து வாங்காதீங்க. அது சீக்கிரமே கிராக் வந்து அதோட லைஃப் டைம் வந்து கம்மியாயிடுது. ஸோ வாங்குறது கொஞ்சம் லைட் வெயிட்டாக ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ that அது உங்களுக்கு ரொம்ப நாள் வந்து வரும். நான் ஃபஸ்ட்டே மண் சட்டியில் சமைக்கிறதுல என்னென்ன அட்வான்டேஜஸ்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். அது எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான அட்வான்டேஜ் இருக்குது. மண் சட்டியை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் ஒரு நான்வெஜ் சமைச்சிருந்தாலும் சரி, ஒரு வறுவல் செஞ்சுருந்தாலும் சரி, எது வேணால் நீங்கள் செஞ்சுருந்தாலும் மண் சட்டியை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏதாவது ரொம்ப அடிப்பிடிச்சிச்சுன்னா கூட நீங்கள் கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு லைட்டாக ஒரு தேய் ஸ்க்ரப்பரில் தேய்ச்சிங்கனாலே வந்துடும். மண் சட்டியை க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. ஸோ இவ்வளோ அட்வான்டேஜஸ் இருக்க மண் பாத்திரத்தை எல்லோரும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த மண் பாத்திர கலெக்ஷனில் ஃபஸ்ட்டு இதை மறந்துட்டேன். இப்போ தான் டைனிங் டேபிள்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். நான் எப்போவுமே இதில் வாட்டர் ஃபில் பண்ணி டைனிங் டேபிளில் வச்சுருவேன். இது தொடுறதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. நீங்கள் மண்பானை மாதிரி இதை வாங்கி அதில் தண்ணி ஊற்றி அடியில் அந்த மண்ணெல்லாம் வந்து போட்டு அந்த மாதிரி வைக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. இதில் ஜஸ்ட்டு நீங்கள் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சிங்கனாலே போதும். இது ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். நீங்கள் வாட்டர் ஃபில் பண்ணி டைனிங் டேபிளில் வச்சுட்டிங்கன்னா அவங்கவுங்களே எல்லோரும் ஊற்றி குடிச்சுக்குவாங்க. நீங்கள் தீர தீர ரீஃபில் பண்ணால் போதும். சரி, ரொம்ப சின்னதாக இருக்கே, இதை நம்ம அடிக்கடி ரீஃபில் பண்ண வேண்டியிருக்குமே, சீக்கிரம் தண்ணி தீந்துரும், அப்போ இந்த சில்னஸ் மெயின்டைன் ஆகாது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்ல. ஏன்னா இதில் நீங்கள் வாட்டர் வந்து ரீஃபில் பண்ணி வச்சிங்கனாலுமே திரும்ப ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு half an hour to 45 minutes திரும்ப இது நல்லாவே கூலிங் ஆகிடுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிட்டோட கலருக்கும் பாட்டமில் வாட்டர் ஃபில்லாக இருக்கிற ஏரியாவுக்கும் அந்த கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா வாட்டர் ஃபில்லாக இருக்க ஏரியா ஃபுல்லாக அந்த மண் கூலாகி அந்த கலரே வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸாக தெரியுது. என் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார் வீட்டுக்கு வந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, தண்ணி குடிக்கணுன்னா அவங்க வந்து இந்த குடிக்கிறத தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா அவ்வளோ சில்லாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த வாட்டர். நான் ஈவன் காப்பர் பாத்திரத்தில் கூட வாட்டர் ஃபில் பண்ணி ரெண்டையுமே டைனிங் டேபிளில் தான் வச்சுருப்பேன். ஆனாலுமே அவங்க வந்து இதில் தண்ணி குடிக்கிறத தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் மண் பாத்திரம் வாங்குறதுன்னு டிசைட் பண்ணிங்கன்னா இதை கூட வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஹெல்த்தியர் ஆப்ஷன். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், நம்ம RO water அதை யூஸ் பண்ணும்போது அதில் எல்லாமே டீமினரலைஸ் ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் அந்த ஆர்ஓ வாட்டரையே ஜஸ்ட்டு இதில் பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா திரும்பவும் அந்த பெனிஃபிட்ஸ் வந்து ரீகெயின் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லா விதத்துலேயும் இது ஒரு நல்ல ஹெல்த்தியர் ஆப்ஷன். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ மூலமாக எந்தெந்த மாதிரி பாத்திரம் வாங்கினா அதை எது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். மண் பாத்திரம் வாங்கி அதை சமைக்கிறதுக்கு எப்படி பழக்கிறதுன்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.